மாடு ரெண்டு வந்துட்டு.
டெய்லரிங் வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சே, எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க.
போடலங்க, டைம் இல்லாதனால அப்படியே கிடக்கு.
ம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து எங்களுடைய மாலை வேலையை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க, என்னென்ன வேலை செய்கிறாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். காலையிலே வந்து பாய் போர்வையெல்லாம் அலசி போட்டேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. இப்போ வீடெல்லாம் கூட்டிகிட்டு தொடச்சி விட்டுடலாம். ஹரி ஹரி ஸ்கூல் போயிட்டு வந்துட்டா. எக்ஸாம் முடிஞ்சிருச்சாடா? இன்னைக்கு தான் லாஸ்ட் எக்ஸாமா? எத்தனை மாதம் லீவு?
ரெண்டு மாசம்.
ம், ஜாலி தான்.
ரெண்டு மாதத்துக்கு எத்தனை வண்டி தேவைப்படுதோ தெரியுது.
வீடெல்லாம் கூட்டிகிட்டு இப்போ துடைக்க ஆரம்பிச்சிடலாம்.
பாய் போர்வை எல்லாம் காலையில் அலசி போட்டுட்டேன். இப்போ கொஞ்சோண்டு தண்ணி இருந்துச்சு பைப்பில், அதை எடுத்துக்கிட்டு தென்னம்பிள்ளைக்கு போகிறேன் ஊற்றுறதுக்கு.
தென்னம்பிள்ளையெல்லாம் இப்போ தான் வந்து பாலை வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம் தென்னை மரத்துக்கு.
தண்ணி ரொம்ப அதிகமாக வருது.
மோட்டரில் தண்ணி அதிகம் வரல.
மாடு ரெண்டு வந்துட்டு.
வா.
வீடெல்லாம் தொடச்சிட்டா இப்போ வெளியில் தொடச்சிடலாம். வெளில எல்லாம் கசகசன்னு கிடக்கு, எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு தொடச்சிடலாம்.
வந்து வாழை மரம் ஒன்று, வாழைத்தார் ஒன்று சாஞ்சு போச்சு காற்றுல. அதை இப்போ வந்து வெட்டி பழுக்க வைக்க போகிறேன். அது எப்படி பழுக்க வைக்கிறதுன்னு நீங்கள் இப்போ பார்க்கலாம். இப்போ ஒரு பத்தியை கொளுத்தி இந்த சட்டியில் வச்சிட்டோம்னா அப்படியே மூடி வச்சிடணும். காலையில் எடுத்து வெளியில் போட்டோம்னா நாளைக்கு மறுநாள் அப்படியே பழமாயிடும். எல்லாமே ஒரே மொத்தமாக பழுத்துரும். சாப்பிட நல்லாயிருக்கும். பத்தியில் கொளுத்தி வைக்கிறது நல்லா வாடையாக இருக்கும். இது மாதிரி குயிக்காக பழுக்க வைக்கணும்னா இது மாதிரி செய்யுங்க. அப்படியே ஒரு பத்தியை கொளுத்தி வச்சு மூடி வச்சிட வேண்டியது தான்.
மேலையெல்லாம் தொடச்சி முடிச்சிட்டேன். இப்போ படியெல்லாம் கூட்டி விட்டு தொடச்சி விட்டுடலாம்.
வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். கொஞ்சம் வேலை முடிஞ்சிச்சு. இப்போ தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
எங்கிட்ட கறி குழம்பா இருக்குன்னு பார்த்தா வெறும் தயிர் சாதம் தான்.
கறி குழம்பு சாப்பிடக்கூடாதுல்ல,
எதுக்கு?
கோயிலுக்கு போகிறோம்.
ஆ.
அதனால் வந்து சும்மா தயிர் போட்டு தான் சாப்பிட்றேன்.
படியெல்லாம் எல்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டேன். இப்போ வாசல்லாம் கூட்டிடலாம். ஒரு ரெண்டு கோழி வந்து அடகுறை கத்திக்கிட்டு கோழி பெட்டியிலே கிடக்கு. அதனால முட்டை விடுற கோழியும் பார்த்தீங்கன்னா இடம் மாதிரி முட்டை விட்டுக்கிட்டு இருக்கு பாருங்க. இந்த வைக்க போறதுக்கு கீழே முட்டை விட்டுருக்கும் பாருங்க. ஒரு நல்ல சாரத்தை இதுலேருந்து ரெண்டு முட்டை எடுத்துகிட்டு வந்தோம். இந்த அன்னைக்கு வந்து கோழியை பார்த்தா இதில் அடைஞ்சிருந்துச்சு. இந்த பாருங்க ஒரு முட்டை விட்டுருக்குது பாருங்க. இதை நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா கீரி பிள்ளையும் சாப்பிட்டுட்டோம், நாயும் சாப்பிட்டுட்டோம். இது கரெக்டாக இதை முட்டை விட்டோம்னா எடுத்து வச்சிடணும். பாருங்க நாட்டுக்கோழி முட்டை தான் இது. நம்ம கோழி தாங்க மாமா. அந்த அடக்குறை கத்திக்கிட்டாங்க. ரெண்டு மூணு கோழி கிடக்கணும். ஒரு கோழி வந்து இங்கேயே அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. டெய்லி இங்கே தான் விடுந்த கோழி. பாருங்க இந்த மரத்துல இதான் ஃபர்ஸ்ட் மாங்காய் இந்த காய்ச்சி இருக்குது பாருங்க. எல்லா மரத்துலயும் பூ தான் வச்சிருக்குது. இந்த மரத்துல வந்து பூ வச்சு ஒரு மாங்காய் காய்ச்சிடுச்சு பாருங்க.
இந்த வருஷத்தோட ஃபர்ஸ்ட் மாங்காய்.
ஆஹ் இந்த வருஷத்துல வந்து இதான் ஃபர்ஸ்ட் மாங்காய்.
புளியா மரமும் பார்த்தீங்கன்னா இதான் ஃபர்ஸ்ட் டைமாக காய்ச்சிருக்குது. பாருங்க, காய் எல்லாமே பாருங்க. பாதி பழத்தை வந்து மாமா உலுக்கிட்டாங்க, இன்னும் கொஞ்சம் பழம் இருக்குது. இதான் ஃபர்ஸ்ட் டைமாக இந்த மரம் காய்க்குது புளிய மரம். புளிப்பு செமையா இருக்குது. ஒரு ரெண்டு சோட்டம் வந்து நம்ம கரைசினாலே போதும், புளிப்பு செமையா இருக்கும். இதான் ஃபர்ஸ்ட் டைமாக காய்க்கிறதுனால வந்து இப்போ புளியங்காய் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு சின்னதாக இருக்குது. அடுத்த டைம்ல வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். ஐயா இதுக்கு முன்னாடி கொஞ்சம் உலுக்கிட்டாங்க. இந்த ஒரு ரெண்டு புளி, இந்த ரெண்டு கொட்டை புளியிலேயே வந்து நம்ம துவ அரைச்சிடலாம். அந்த அளவுக்கு வந்து நல்லா புளிப்பாக இருக்கும். மாப்பை வச்சு துடைக்க முடியாது, அழுக்கு போகாது, மண்ணு நிறையா இருக்கும். அதனால வந்து அலசி விட்டு விளக்க மத்தாலா போட்டு சுரண்டி விட போகிறேன். படியெல்லாம் வந்து இந்த மாதிரி கட்டை விளக்க மரத்தில் வச்சுக்கிட்டு நம்ம வந்து சொரண்டினா தான் அதில் உள்ள மண்ணெல்லாம் போகும். மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா அலசி விட்டால் தான் மண்ணு முழுக்க போகும்.
ஆனந்த் வந்து மேலே உள்ள வீடு தொடச்சி சுத்தம் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து கீழே உள்ள வீட்டை வந்து சுத்தம் பண்ணுறேன். சுத்தம் பண்ணிவிட்டு வந்து துடைக்கணும். ம் வந்து முறுக்கு வரப்பா, முறுக்கு அச்சு.
மாமி வந்து கீழே உள்ள வீட்டெல்லாம் தொடச்சிட்டு இருக்காங்க. நான் படியை மட்டும் கழுவி விடுறேன். வீடெல்லாம் தொடச்சி முடிச்சாச்சு. இப்போ மாட்டுக்கு தண்ணி வச்சுட்டு பால் கறக்க போகிறேன். வெள்ளையெல்லாம் வாசல்லாம் கூட்டி தண்ணி தெளிச்சாச்சு. மாமி தான் கோலம் விட போகிறாங்க. வீடு தொடச்சிட்டு இருக்காங்க மாமி.
தீவனம் கம்மியாக இருக்குது.
எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. தீவனம் மட்டும் தான் இருக்கு, பாக்கி எல்லாம் முடிஞ்சிருச்சு. வாழைப்பழம் தோலும் போட்டிருக்கிறோம். கொஞ்சமாக அதுக்கு மட்டும் தண்ணி வாடகைக்காக கொஞ்சம் தீவன தண்ணி கொஞ்சம் ஊற்றி விட்டுக்கிறது. மாடு இன்னைக்கு தண்ணி குடிக்குதோ என்னமோ தெரியல. இத்தனை நாள் புண்ணாக்கு எள்ளு புண்ணாக்கு தவிடு எல்லாம் வைப்போமா. இன்னைக்கு வந்து வெறும் தீவனம் மட்டும் தான் வச்சிருக்கிறோம். ஒரு நாள் குடிச்சு பழகிடுச்சுன்னா அது எப்படி குடிக்குதோ அதே மாதிரி தான் டெய்லி குடிக்க ஆசைப்படுது. இது குடிச்சிட்டு பாருங்க, அதுக்கு வைக்கிற தண்ணியை போய் வாய வச்சிடும். மத்தியானம் வந்தோடனே தண்ணி குடிக்கல, அதனால தண்ணி நிறைய குடி குடி குடி. அவங்க அம்மா தண்ணி குடிக்கிறதுக்கு போயிடும்.
ம்
ம் ஒரு ஒரு நாளைக்கு தண்ணி கீழேயே ஊற்றி விட்டுரும்.
ம் ஓடுது.
தண்ணி குடிக்கிறியா?
வைக்கிறீங்க.
ம் வைக்கலும் திங்குது, தண்ணியும் குடிக்குது. வடிக்கிற வடிக்கிற தண்ணியும் குடிக்குது, வைக்கலும் சாப்பிட்றதுனால இன்னும் கத்த ஆரம்பிக்கல, இல்லாட்டி இன்னும் கத்திக்கிட்டு இருக்கும். பாருங்க, அது குடிச்சது போக மீதி உள்ள தண்ணி. ம் அவ்வளோதான், நம்ம பால் குடிக்க ஆரம்பிச்சிடும். மாத்திரம்
இந்தா.
ஏன் எப்படி முட்டுது பார்த்தீங்களா?
ம்.
இதுக்கு அதுக்குள்ள கொம்பு முளைச்சிட்டு பாருங்க.
இப்போ முட்ட ஆரம்பிக்குது.
இழுத்து கட்டிட்டோம். ஆ இழுத்து கட்டிட்டோம்னா வச்சுங்க அவ்வளோதான்.
ம்.
ஆனால் இதுக்கு இப்பயே கொம்பு முளைச்சிருச்சு. நம்ம பெரிய கண்ணுக்குட்டிக்கு இன்னும் கொம்பே முளைக்கலைங்க இருங்க.
இது காலை கண்ணுக்குட்டி.
அது ஆ அதுக்குள்ளே கொம்பு முளைச்சிருச்சு. அண்ணா அந்த மாதிரி இருக்கிறப்பெல்லாம் இதை வச்சுக்க முடியாதாட்டா இருக்குங்க. முட்ட ஆரம்பிச்சுட்டு மாட்டா இருக்கு எல்லாரும்.
ம். ம், முட்டுக்கூடாது.
ம் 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 இங்கே இருங்க, எப்படி கோவம் வருது பாருங்க. பயங்கரமாக முட்டுது. மாடெல்லாம் தண்ணி குடிச்சு முடிஞ்சிருச்சு. இப்போ பால் கறக்க ஆரம்பிச்சிடலாம். ஏன் என்ன வேணும்? அதான் குடிச்சிட்டிங்களே. திருப்பதி கோயிலுக்கு போனால் கண்ணுக்குட்டிக்கு நல்லா ஜாலி தான். ஃபுல்லாக பால் குடிச்சிட போகுது.
ம்.
காலையிலையும் குடிக்க, மத்தியானமும் சாயந்தரமும் குடிக்க போகுது.
நல்லா வெளுத்தாங்க.
ஆமாம் ஆமாம். அந்த மாட்டில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஆள் மட்டும் தான் கறக்க முடியும். வேற யாரு கறந்தானே இது கொடுக்க மாட்டேங்குது, உதைக்க ஆரம்பிச்சிடுது. அதனால யாரும் கறக்க மாட்டாங்க. கண்ணுக்குட்டியை மட்டும் அவுத்து விட்டுருவாங்க.
நான் அந்த கன்னுக்குட்டி உள்ள பாசம் மாதிரி இதில் இல்லை. இந்த பெரிய கன்னுக்குட்டிக்கு உள்ள பாசம் மாதிரி இதில் இல்லை. ரெண்டாவது கன்னுக்குட்டி. ம். ஆ.
ஏங்க நல்லா பாசமாக தான் இருக்குது. இப்போ பாருங்க பால் குடிக்கிறப்போ. ம் போ அங்கிட்டெல்லாம் போ, அங்கிட்டெல்லாம் போ, அப்பதான் இழுத்து கட்ட முடியும். ம் போ. வைக்க நல்லா சாப்பிடுது. பில்லெல்லாம் இப்போ ஒன்றும் இல்லை, இல்லை எல்லாம் வெயிலில் காஞ்சி போய் கிடக்குது இல்லை, அதனால வைக்க நல்லா சாப்பிடுது.
ம்.
இந்த பால் குடிக்கிறப்ப கடிக்க மாட்டா இருக்குங்க, உடைக்க ஆரம்பிச்சிடுது கண்ணு குட்டிக்கிட்டு.
ம்.
அதுதான் தண்ணி வைக்கலாம் சாப்பிடுறது. அப்புறம் என்ன, இன்னும் அதிகமாக குடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்ம இழுத்து கூட கட்ட முடியாது, முட்ட ஆரம்பிச்சிடும். போதுமா? பெரிய கண்ணுக்குட்டி கூட அந்த அளவுக்கு முட்டலைங்க, பயங்கரமா முட்டுது.
ம். ஆனால் ஸ்பீடாக முட்டுதா, அழுத்தம் தள்ளி விட்டுரும்.
ம் நல்லா அழுத்தம். ஆனா கொம்புலன்னு தான் பாரு, அது முட்டுறதே நம்மளுக்கு வலிக்க மாட்டா இருக்கு. இந்த அளவுக்கு நல்லா அழுத்தமா முட்டுது. கண்ணுக்குட்டி பால் குடிச்சிருச்சு. இப்ப பால் கறக்க ஆரம்பிச்சிடலாம்.
பாருங்க, அந்த அளவுக்கு பால் கறந்தாச்சு. இப்போ மாட்டை அவுத்து வெளில கட்டிடலாம். சரத்து ஸ்கூல் முடிஞ்சு வந்துட்டு இருக்கிறான். என்னோட தம்பி எக்ஸாம் முடியுது. பாப்பா இருபத்தி மூணு. ஹரிக்கு என்னோட எக்ஸாம் முடிஞ்சிருச்சுங்க.
ம்
ரெண்டு மாசம் லீவ் அம்மா.
ஏன் இருபத்தி மூணு தானே?
அதுக்கப்புறம் நேற்று தான் சொன்னாங்க எட்டாம் தேதின்னு.
எட்டாம் தேதி ஸ்கூல் முடியுதா?
ஆ.
ஹரிக்கு என்னோட எக்ஸாம் முடிஞ்சிருச்சுடா.
அவர் பெரும் படிப்பு படிக்கிறாருல்ல.
சைக்கிள்ல ஜாலியாக ரவுண்ட் அடிக்கிறானே, ஆளை பிடிக்க முடியாது. நம்ம மேலே துணி வந்து காலையிலே துவைச்சி காய போட்டேன்.
ம் ம்
இப்போ அந்த துணியெல்லாம் காஞ்சிடுச்சு, எடுத்து மடிச்சு வச்சிடலாம். பாருங்க, இங்கே பாதி துணி காஞ்சிட்டு இருக்கு. கரண்ட் வோல்டேஜ் கம்மியாக இருக்கிறதுனால எல்லாமே கையில் தான் துவைச்சி காய போட்டேன். எல்லாம் காஞ்சிடுச்சு.
டெய்லரிங் வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சே, எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
போடலங்க, டைம் இல்லாததுனால அப்படியே கிடக்கு.
ம்
மிஷினும் ரிப்பராக போச்சு, அதை ரெடி பண்ணிட்டு வந்திருக்கோம். நான் செட் பண்ணலை. செட் பண்ணிவிட்டு அதில் ஒரு வீடியோ ஜாக்கெட் தைக்கிறது மாதிரியும் சுடிதார் தைக்கிறது மாதிரியும் ஒரு வீடியோ போட்டுடுறேன் பாருங்கள். அடிக்கடி பழைய துணியெல்லாம் தச்சுக்கிறது தான், மிஷின் ஓடிட்டு தாங்க இருக்குது.
அதே மிஷின் தான் திருப்பூரில்.
ஆமாம் ஆமாம், திருப்பூரில் உள்ள மிஷினு தான். பழைய மிஷினு தான் வாங்கினது. இன்னமும் பார்த்தீங்கன்னா எந்த ரிப்பேரும் ஆகலை. அந்த மோட்டரில் மட்டும் கார்பன் மட்டும் போச்சு, அதை மட்டும் ரெடி பண்ணிட்டு வந்திருக்காங்க வீட்டுக்காரவங்க. நான் செட் பண்ணாமல் அப்படியே இருக்குது. மற்றபடி எந்த ஃபால்ட்டுமே இல்லை. அடிக்கடி வந்து மிஷின் வந்து தச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். டைம் கிடைக்கிறப்ப ஏதோ பழைய துணி தைக்கிறது, புதுசாலாம் துணி தைக்கிறது கிடையாது. பழைய துணி மட்டும் தைச்சிக்கிட்டு இருக்கிறேன். புது துணியெல்லாம் வெட்டி கட் பண்ணி தைக்கிறதுக்கு டைம் இல்லாததுனால தைக்காமலே வெளியில் கொடுத்து தான் தைச்சிக்கிறது. பாருங்க, இன்றைக்கி காலையில் துவைச்ச துணி இவ்வளோ துணி. இந்த துணியெல்லாம் மடிக்கிறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகிடும். எல்லாம் மடித்து வச்சுட்டு தான் மற்ற வேலையை பார்க்க போகிறேன். இதான் என்னுடைய மாலை வேலை. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.